Muspaththi சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இந்த உள்ளூராட்சி சபைகளுடைய கூட்டணி அமைக்கிறது சம்பந்தமாக நாங்கள் போட்ட காணொலிகள்லேயே இந்த உள்ளூராட்சி சபைகள் பற்றி கேட்கறதுக்கு பெரும்பாலான காணொலிகள் இந்த கூட்டணி அமைக்கிறது தொடர்பாகத்தான். என்ன, தமிழரசு கட்சி சங்கு, சங்கு சைக்கிள் சின்னம், அல்லது ஒரு காலகட்டத்தில் தமிழ் தேசிய கூட்டமைப்பாக தொடர்ந்து இயங்குவினம், சேர்ந்து இயங்குவினம்னு சொல்லியிருந்தார்கள். இப்படி நிறைய விடயங்களை பார்த்து பார்த்து தமிழ் மக்களுக்கு ஒரு புளித்து போன விடயமாகவே இந்த கூட்டணி அமைக்கிறது வந்து மாறியிருக்கு. எந்த ஒரு உள்ளூராட்சி தேர்தலையும் இந்த சபைகள் அமைக்கிறதுக்கு இவ்வளவு சிக்கல் பாடுகள் தோன்றினதில்லை என்று தான் சொல்லணும். இதற்கான காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் கட்சிகளுடைய பிளவு தான் இதற்கான பிரதானமான காரணம். அப்போ பிரதானமான காரணம் தமிழ் கட்சிகளுடைய பிளவுண்டா, அடுத்த காரணம் எதுன்னு பார்த்தீங்கன்னா தமிழரசு கட்சி. தமிழரசு கட்சி தான் அடுத்த காரணம் இந்த கூட்டணிகளில் வந்து மாறுபாடுகள் காணப்படுவதற்கு. ஏற்கனவே இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல் முடிஞ்ச பிறகு யாழ் மாநகர சபையை எடுத்துக்கொள்வோம். யாழ் மாநகர சபையில் பன்னெண்டு ஆசனங்களை யார் பெறுகிறார்கள் என்று பார்த்தீங்கன்னா சைக்கிள் சின்னம், பதிமூன்று ஆசனங்களை தமிழரசு கட்சி பெறுது. அப்போ இப்படி பிறக்கி அங்கே பெரும்பான்மை என்றதை தீர் கணிக்க முடியாத சூழல் இருக்குது. அதிக வாக்களை பெற்றது தமிழரசு கட்சி தான், ஆனால் பெரும்பான்மை ஆசனங்களை பெற்றது யாரென்று கணிக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஒன்று இருக்குது. அப்போ அதற்கு முன்னரே இந்த சங்கு தமிழரசு கட்சியினுடைய கூட்டணி வந்து ஏற்கனவே ஒரு இந்த இந்த கூட்டணி தான் அமையும் என்று மக்களாலேயும் எதிர்பார்க்கப்பட்டது. அதே மாதிரி அவர்களும் ஓரளவுக்கு ஒரு உடன்பாட்டுக்கு வருகின்ற பட்சத்தில் ஒரு சிக்கல் நிலைமை ஒன்று தோன்றுது. யாரால் என்று பார்த்தீங்கன்னா தமிழரசு கட்சியால் தான். அப்போ என்ன நடக்குதுன்னா, இங்கே சிபிகே சிவஞானம் sitharthan உக்கு தொலைபேசி மூலமாக அழைத்தோ அல்லது ஏதோ ஒரு வகையில் இந்த நிபந்தனையற்ற ஆதரவை தருமாறு கேட்கின்றார்கள். அப்போ நிபந்தனையற்ற ஆதரவுண்டேக்க இங்கே சங்கு சின்னத்துக்கு சபைகள் போகாது. பெரும்பாலான சபைகளை கைப்பற்ற போகிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா தமிழரசு கட்சி. அப்போ யாருமே இதற்கு சம்மதிக்க மாட்டார்கள். ஏதோ ஒரு வகையில் நிபந்தனையோட யார் அதிக ஆசனங்களை பெற்றார்களோ அவர்களுக்கு இந்த சபை அமைக்கப்பட்டு அவர்களுக்கு சபை முதல்வரும், மற்ற ஆளுக்கு துணை முதல்வரும், இரண்டாவது வாக்களை பெற்ற கட்சிக்கு துணை முதல்வரும் வரும். அப்போ இதுதான் இந்த நிலைப்பாடு. அப்போ இந்த இந்த நிலைப்பாட்டுக்கு மாறாக நிபந்தனையற்ற ஒரு ஆதரவு வழங்கணும் என்றைக்கு தான் ஒரு சிக்கல் நிலைமை ஒன்று தோன்றுது. யாருக்குன்னா இந்த தமிழ் கட்சிகளிடையே, குறிப்பாக சங்குக்கும் ச வீட்டுக்கும். அப்போ ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கும் தமிழரசு கட்சிக்கும் இடையில இந்த விடயத்திலேயே ஒரு புடுங்குப்பாடு ஒன்று வந்துட்டு. அப்போ ஏற்கனவே இந்த புடுங்குப்பாடு வந்தால் பிறகு கட்டாயம் இனி சைக்கிளும் சங்கும் தான் ஆட்சி அமைக்கும். தமிழ் தேசிய பேரவையாக பயணித்த சாய் சைக்கிள் சின்னத்தில் பயணித்த கட்சியும் ஜன தமிழ் தேசிய கூட்டணியாக சங்கு சின்னத்தில் ப பயணித்த கட்சிகளும் தான் கூட்டணி அமைக்கும் என்ற ஒரு நிலைப்பாடு இருந்தது. அப்போ அந்த நிலைப்பாடு இருக்கைக்கே சுமந்திரனும் சி வி கே சிவஞானம் அவர்களும் அந்த கட்சியூடாக பேசி ஒரு நல்ல முடிவை சொல்லுவோம் என்று சொல்லியிருந்தார்கள். இந்த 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 விடய நடக்கையே சுமந்திரன் வெளிநாட்டில் இருந்தார். ஆகவே சுமந்திரன் வந்தாப்புறம் கேட்டாப்புறம் நாங்கள் பேசினாப்புறம் சொல்கிறோம் என்ற விடயத்தை தான் சொல்லியிருந்தார்கள். ஆக அதற்கு பிறகும் ஒரு முடிவு எட்டப்படாத காரணத்தினால தான் சங்கு இப்போ தமிழ் தேசிய பேரவையோடு இணைஞ்சிருக்கின்ற விடயம் வந்து ஒரு பரவலாக பேசப்படுகின்ற விடயமாக இருக்கின்றது. அந்த வகையில் இன்றைய தினம் ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டிருந்தது ஒரு கொள்கை அடிப்படையிலான ஒப்பந்தம். ஆக இந்த தமிழ் கட்சிகள் இணையாததற்கு sumanthiran ஒரு பிரதானமான காரணம் அல்லது தமிழரசு கட்சி ஒரு பிரதானமான காரணம் காரணமாக இருக்கின்றது ஒரு மறுக்க முடியாத விடயமாக தான் இருக்கிறது. ஏன்னு பார்த்தீங்கன்னா அவர்களுடைய விடாப்பிடி, இப்போ அனைத்து சபைகளையும் அவர்கள் கைப்பற்ற வேண்டும் என்கின்ற ஒரு அவா அல்லது விருப்பு அவர்களுக்கு இருப்பதன் காரணத்தினால தான் இந்த தமிழ் கட்சிகளுடைய ஒற்றுமையின்மை வந்து அல்லது இந்த கூட்டணியுடைய ஒற்றுமையின்மை வந்து காணப்படுகின்றது என்றது ஒரு மறுக்க முடியாத ஒரு விடயமாகத்தான் இருக்கின்றது. ஆனால் இந்த கூட்டணியிலையும் நாங்கள் விமர்சனம் சொல்ல வேண்டிய ஒரு காலகட்டத்தின் தேவை இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த கூட்டணியில் இருக்கிறவர்களை ஒருவரை ஒருவர் விமர்சனம் செய்தவர்கள். அப்போ ஏற்கனவே இந்த தமிழ் தேசிய கொள்கையில் பயணிக்கிறவர்கள், அது மட்டும் இல்லாமல் இந்த எக்கராட்சி என்ற விடயத்தை தவிர்த்து சமஷ்டி அடிப்படையிலான சுயநிர்ணய உரிமை என்ற விடயத்தை கொண்டு செல்கின்றவர்கள் தான் எங்களுடைய கூட்டணியில் இருக்க முடியும் என்று தமிழ் தேசிய பேரவை, அதாவது தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினுடைய தலைவர் kajenthiran பொன்னம்பலம் அவர்கள் சொல்லியிருந்தார். ஆனால் இந்த முன்னைய காலகட்டங்களில் இவர்கள் வேறு கொள்கைகளை பயணித்தவர்கள். அப்போ இவர்கள் இப்போ சேர்ந்ததில் பிரச்சனை இல்லை. ஏண்டா தங்களுடைய கொள்கையை மாற்றிக்கொண்டு இப்போ இவர்கள் சேர்ந்து பயணித்திருக்கலாம், அதில் தவறு இல்லை. ஏண்டா முதல் ஒரு கொள்கையில் இருக்கலாம், எதிர்ப்பரசியலை காட்டியிருக்கலாம், இது அரசியல்லையும் சாதாரணமான விஷயம். அது மட்டும் இல்லாமல் தமிழ் மக்கள் எதிர்பார்ப்பதும் இந்த கட்சிகளுடைய ஒன்றிணைவு தான். தமிழ் தேசிய பரப்பில் பயணிக்கிற கட்சிகளுடைய ஒன்றிணைவை தான் தமிழ் மக்களும் எதிர்பார்க்கின்றார்கள். அப்போ அது எதிர்பார்த்த விடயத்துக்கு தான் அவர்கள் செய்யணும். இந்த கூட்டணி சரியான விஷயம்தான். ஆனால் இவர்கள் இந்த முன்னர் அப்படியான ஒரு எதிர்ப்பரசியலை காட்டியவர்கள் இப்போ என்ற அண்மையில் உள்ளூராட்சி சபை தேர்தலில் கூட சுகாஸ் அவர்கள் கடுமையாக சாடி இருந்தார். ஆக அப்படியான எதிர்ப்பரசியலை காட்டியவர்கள் வந்து இப்போ திடீரென்று கூட்டணி சேர்கின்றார்கள் என்றால் இது வெறுமனே இந்த சபைகளை கைப்பற்றுவதற்கான கூட்டணியாக இருந்தால் மீண்டும் தமிழ் மக்களுக்கு தமிழ் மக்களுக்கு வரப்போகிறது ஏமாற்றம்தான். இந்த சபைகளை இவர்கள் இலகுவாக கைப்பற்றிட்டு அடுத்தபடிய பொருளில் வரைக்கும், அடுத்த இன்னொரு தேர்தல் வரைக்கும் அல்ல அடுத்த ஏதாவது ஒரு தீர்மானங்கள் நிறைவேற்றப்படைக்கோ அங்கே பிடுங்குப்பாடு தான் பெறப்போகுது. இது வெறுமனே இந்த சபைகளை கைப்பற்றுவதற்கான ஒன்றிணைவாக இருந்தால், கொள்கை அடிப்படையிலாக இல்லாமல் ஒப்பந்தம் அடிப்படையில் வேறு கைச்சாத்திட்டு இருக்கிறார்கள். பார்க்கலாம். உண்மையிலேயே இந்த மக்கள் நலன் சார்ந்த விடயங்கள், தமிழ் மக்கள் நலன் சார்ந்த விடயங்கள், அரசியல் தீர்வுகள் சார்ந்த விஷயங்களில் இவர்கள் எந்த அளவுக்கு முனைப்பு காட்டப் போகின்றார்கள் என்று இந்த கூட்டணி வெறுமனே இது உள்ளூராட்சி சபை தேர்தலுக்குரிய கூட்டணியாக இல்லாமல் இனிவரும் காலங்களில் மக்களுடைய பிரச்சனைகளை பேச போகின்ற ஒரு கூட்டணியாக இருக்க வேண்டும் என்றுதான் மக்களுடைய அவாவாக இருக்கின்றது. சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்போ இனி இந்த தமிழரசு கட்சியினுடைய நிலைப்பாட்டை பார்க்க kajenthiran பொன்னம்பலம் அவர்கள் சொல்கிறார், எங்களுடைய கொள்கைகளோடு இணங்கி வாரண்டா சும்மா தமிழ் தேசிய தமிழரசு கட்சிக்கும் இலங்கை தமிழரசு கட்சிக்கும் நாங்கள் வழிவிடுவோம், எங்களோட கதவுகள் திறந்துதான் இருக்கின்றது. அப்படி சேராத பட்சத்தில் இப்போ ஒரு கூட்டணி ஒன்று அமைக்க இல்லை ரெண்டு வச்சுக்கொள்வோம், த தமிழரசு கட்சி இங்கே சேர இல்லை. அப்போ சேர இல்லை என்றால் என்ன தமிழரசு கட்சியினுடைய நிலைப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா பெரும்பாலான ச சபைகளை வந்து தமிழரசு கட்சி இழக்க போகுது. இப்போ இப்போ பெரும்பாலான சபைகளை தமிழரசு கட்சி இழக்க போகுதுன்றாலே அதன் அர்த்தம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த கூட்டணி தான் அந்த சபைகளை கைப்பற்ற போகுது. அப்போ மறுபுறம் இவர்கள் தங்களுடைய ஆதரவை பெருக்கிக் கொள்ள யார்கிட்ட போகணும்னு பார்த்தீங்கன்னா தேசிய மக்கள் சக்தி அல்லது ஈபிடிபி. பெரும்பாலும் இபிடிபியினுடைய ஆதரவை இவர்கள் பெருக்கிக் கொள் வேண்டிக் கொள்வது வந்து அவ்வளவு அவ்வளவு பெரிய ஒரு ஆசன தொகை இவருக்கு கிடை இவர்களுக்கு கிடைச்சி விடுமாண்டா இல்லை. ஈபிடிபி ஒரு கொஞ்சம் ஆசனங்களை தான் பெற்றது. ஆக அடுத்த கட்டமான பெரும்பான்மை ஆசனங்களை பெற்றது வந்து தேசிய மக்கள் சக்தி. அப்போ தேசிய மக்கள் சக்தியோட தமிழரசு கட்சி இணங்கிக் கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகுமான்ற கேள்வியும் எழுது. அப்போ ஒருவேளை தமிழரசு கட்சி இந்த கூட்டணிக்கு இணைஞ்சால், இப்போ நாங்கள் சொல்கிறது இணையாவிட்டால், ஒருவேளை தமிழரசு கட்சி இந்த சங்கு சைக்கில் தமிழரசு கட்சி என்ற ஒரு கூட்டணி அமைந்தால் யாழ் மாநகர சபையினுடைய முதல்வர் பதவி யாருக்கு கிடைக்க போகுது என்ற கேள்வி இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா இவர்கள் முதலே இணையலை கூட்டணியோடு. ஏற்கனவே இவர்கள் பன்னெண்டு ஆசனங்களையும் நாலு ஆசனங்களையும் சேர்த்து பதினாறு ஆசனங்களான ஒரு கூட்டணி அமைச்சா பிறகுதான் தமிழரசு கட்சி இணையுது. அப்போ தமிழரசு கட்சிக்குரிய தமிழரசு கட்சிக்கு இந்த முதல்வர் பதவியை இவர்கள் கொடுப்பார்களா, அல்லது தமிழ் தேசிய பேரவையாக இயங்கின கட்சியில் தான் இந்த முதல்வர் பதவி கிடைக்குமா என்ற கேள்வி ஒன்று எழுது. அப்போ தமிழரசு கட்சி இணையாட்டிக்கு பிரதி முதல்வர் வந்து சங்கு சின்னமும் முதல்வர் வந்து தமிழ் தேசிய பேரவையும் இருக்கும். அப்படி இல்லாத பட்சத்தில் வந்து ஒருவேளை தமிழரசு கட்சி இணைந்தால் அப்போ இங்கே முதல்வர் பதவிக்கு திருப்பியும் புடுங்குப்பாடு வரப்போகுது. திருப்பி அடுத்த வரும் தமிழரசு கட்சி இணையாவிட்டதென்றால் வரவு செலவு திட்டத்தில் தமிழரசு கட்சி இவர்களுக்கு ஒத்துழைப்பு வழங்குமா என்கின்ற அடுத்த கேள்வி எழுது. இதிலேயே ஒத்துழைப்பு வழங்கியல பிறகு என்ன வரவு செலவு திட்டத்தில் ஒத்துழைப்பு வழங்கப்படணும். ஆக வரவு செலவு திட்டத்துக்கு மீண்டும் தேசிய மக்கள் சக்தியை எதிர்பார்க்க வேண்டிய சூழல் யாருக்கு அமையுதுன்னா இந்த ஆளும் தரப்புக்கு அமையுது. ஆளும் தரப்புனா உள்ளூராட்சி சபையில் ஆட்சியை கைப்பற்றினாக்களுக்கு அமையுது, அமைய போகுது இனி வருங்காலங்களில். அப்போ ஏதோ ஒரு வகையில் தேசிய மக்கள் சக்தியுடைய தேவைப்பாடு இங்கே வருகிறது. அப்போ இன்னொரு வகையில் பார்த்தா sumanthiran மேலே முன்வைக்கப்படுற ஒரு விமர்சனம் வந்து அரசியல் அரசாங்கத்தினுடைய கைக்கூலியாக இவர் வேலை செய்கின்றார் திரைமறைவில் என்ற விமர்சனம் முன்வைக்கப்படுறது. இது நீங்கள் எந்த ஊடகங்கள்லையும் அல்லது சமூக வலைத்தளங்கள்லையும் பரவலாக பேசப்படுகின்ற விடயம்.
ஏற்கனவே இந்த இனப்படுகொலை சம்பந்தமான விடயத்தில் அவர் சொன்ன கருத்திலே இருந்தே இந்த விடயம் நீட்சியாக பேசப்பட்டு கொண்டு வருகின்றது. இந்த காய் நகர்த்தல்கள் எல்லாம் அவர் செய்கின்ற விஷயங்கள் வந்து இப்படித்தான் இருக்கின்றதுன்னு சொல்ல வருது. ஆகவே இந்த விடயத்தை அவர் விடாப்புடியான் என்று நாங்கள் கூட்டணி அமைக்க மாட்டோம் என்று சொல்லுகிற இந்த விஷயத்தில், அல்லது எங்களுக்கு தான் முழு சபைகளும் கிடைக்கணும் என்றாலே அங்கே கூட்டணி அமைக்க மாட்டோம் என்ற ஒரு விடய பொருளில் தான் அவர் நிற்கிறார் என்ற அர்த்தம். அப்போ மீண்டுமே sumanthiran ஒரு தென்னிலங்கை கட்சியை உள்ளே கொண்டு வருவதற்கான ஒரு திட்டத்தை இவர் இங்கே வகுத்தாரா என்ற கேள்வி இப்போ எழுகின்றது. அது தொடர்பான விமர்சனங்களும் முன்வைக்கப்படுகின்றது. ஆக ஏதோ ஒரு கட்டத்தில் இவர் கூட்டணியிலேருந்து விலகி நிற்க வரவு செலவு திட்டத்துக்கு தேசிய மக்கள் சக்தி எதிர்பார்க்கிற நிலைமை வரும். அப்படி எதிர்பார்க்காம விட்டால் இந்த வரவு செலவு திட்டம் தோற்கடிக்கப்படுகின்ற பட்சத்தில் சில சபை மீண்டும் கலைக்கப்படும். பழைய பல்லவி தான் மீண்டுமே வரப்போகுது. அப்போ sumanthiranஉடைய ஒரு அரசியல் காய் நகர்த்தல் தான் இந்த கூட்டணி அமைக்காததும் அல்லது கூட்டணிக்கு ஒவ்வாத செயற்பாடுகளை மேற்கொள்றதும் என்ற ஒரு நிலைப்பாட்டுக்கு நாங்கள் வரலாமா என்கின்ற கேள்வியும் எழுகின்றது. அது தொடர்பான விமர்சனங்களும் இப்போ சமூக வலைத்தளங்களில் எழுந்து வாரதை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. ஆக இது ஒரு வகையில் இருக்கட்டும். அப்போ தமிழர் தமிழர் இப்போ யாழ் மாநகர சபையினுடைய நிலைப்பாடு இப்படியாக இருக்கிறது. இன்னொரு மகிழ்ச்சியான செய்தி என்னென்னு பார்த்தீங்கன்னா, தமிழரசு கட்சியின் கிளிநொச்சி மாவட்டத்தில் வந்து வெற்றிகரமாகவும் அமைதியான முறையிலையும் அனைத்து பிரதேச சபைகளை மூன்று பிரதேச சபைகளை அந்த மூன்று பிரதேச சபைகளையும் sritharan அவர்கள் அவர்களுடைய உறுப்பினர்கள் பதவியேற்று ஒரு அமைதியான முறையில் அந்த விடயம் நடந்திருக்கின்றது. இப்போ தமிழரசு கட்சியை ரெண்டாக பிரிக்கலாம். ஒன்று வந்து sumanthiran அணியினர் அல்லது மற்றது sritharan அணியினர். அப்போ தேர்தல் பிரச்சாரங்களில் போ கூட பிரிந்து பிரிந்து தான் இவர்கள் செயற்பாட்டில் ஈடுபட்டார்கள். வெளி உலகுக்கு அல்லது வெளி பிரதேசத்திலிருந்து பார்க்கின்றவர்கள் கூட இலகுவாக இவர்களுக்கு சண்டை இருக்குது என்று தெரிஞ்சு கொள்கிற அளவுக்கான ஒரு ஒரு நிலைப்பாட்டில் தான் இவர்கள் பயணித்தார்கள். இந்த அரசியல் பரப்பில் பாராளுமன்ற தேர்தலில் ஜனாதிபதி தேர்தலில் ஆரம்பித்தது இது. அப்போ அந்த வகையில் sritharan தன்னுடைய நிலைப்பாட்டில் கொஞ்சம் வெற்றிகரமாக செயற்படுகின்றாரா என்கின்ற கேள்வி எழுகின்றது. ஏன்டா ஸ்ரீதரன் sritharan வந்து ஒரு சரியான முறையில் அங்கே பிரதேச சபைகள் அமைக்கப்பட்டு விட்டது. பிரதேச சபைகள் அமைக்கப்பட்டது, அந்த உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். இங்கே தான் ஒரு மீண்டும் ஒரு பிடுங்குப்பாடு ஒன்று திருப்பி வருது. ஆகவே இதிலேயும் ஒரு sritharan வெற்றி பெற்று sumanthiran தன்னுடைய இந்த அரசியல் நிலைப்பாடுகளில் ஒரு பின்தங்கிய நிலையை காட்டுறாரா அல்லது இது அவருடைய திட்டமிட்ட செயலா என்கின்ற விமர்சனங்களை இப்போ சமூக ஊடகங்கள்லேயும் சரி அரசியல் பரப்புலையும் சரி பேசப்படுற ஒரு விடயமாகவே இருக்கின்றது. இந்த உங்களுடைய கருத்து என்ன? இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல் பற்றியும் இந்த உள்ளூராட்சி சபைகளில் கூட்டணி அமைக்கிறதுல நடக்கிற பிடுங்குபாடுகள் பற்றியும் உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை நீங்கள் கருத்துரை பெட்டியில் தெரிவிக்கலாம். தொடர்ந்துமே சம்பந்தமான தகவல்களை தெரிஞ்சு கொள்றதுக்காக Muspaththi சேனலுடன் இணைஞ்சிருங்க. நன்றி, வணக்கம்.